Vanakkam, Naan Paul Pradeep, என் கூட பார்த்தசாரதி இருக்காரு. இப்போ நாங்கள் டெல்டா ரீஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய தஞ்சை அப்புறமா திருச்சி பக்கத்தில் இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா பசுமையான வயல்வெளிகள் நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஏழு செயல் திட்டங்கள், மக்கள் நீதி மய்யத்தின் ஏழு செயல் திட்டங்களில் ஒரு முக்கியமான பாயிண்ட் Green Revolution Plus, அதை பற்றி பார்த்து அவர் ஃபியூ ஜிஸ்ட் கொடுக்க போகிறாரு.
Green Revolution ப்ளஸோட முக்கிய அங்கம் வந்து ஃபார்மர்ஸை அக்ரி ப்ரூனர்ஸ் ஆக்கிறது தான். எப்படின்னா, இப்போது ஃபார்மர் அண்ட் கோவோட விவசாயிங்க பார்த்தீங்கன்னா யாரும் நெல்லாக வியாபாரிக்கு விற்கிறது இல்லைங்க. நெல் எடுத்து ஒரு ஆறு மாதம் பதம் படுத்தி அரிசி ஆக்கி அரிசியை தான் கடைக்காரங்களோ கன்சியூமர்ஸுக்கும் டைரெக்டாக கொடுக்குறாங்க. ஸோ ஃபார்மரே அக்ரி ப்ரூனராக மாறிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு சின்ன அங்கமாக இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற விவசாயிங்களை அக்ரிப்ரூனர் ஆக்கிறதுக்கு ஒரு முயற்சி. அதுக்கு என்ன தேவைங்க? ஃபார்மர்ஸுக்கு எனேபிள் பண்ணணும். அவங்களுக்கு தேவையான godowns, logistics, infrastructure, sales platform, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபுட் நெட்வொர்க் ஆ எஸ்டாப்ளிஷ் பண்ணி எனேபிள் பண்ணுறது தான் இந்த திட்டத்தோட நோக்கங்க. இது பண்ணுறதுனால நம்ம விவசாயிங்க வெறும் நெல்லுக்கு எட்டு ரூபா பத்து ரூபா கிடைக்கிறத விட அரிசிக்கு நாற்பது ரூபாய் நாற்பத்தஞ்சு ரூபாய் வரை கொண்டு போகிறதுக்கு ஒரு பிளான்.
சூப்பர். இது மாதிரி விவசாயத்தை ஒரு ப்ராப்பரான ஒரு பிஸ்னஸ் மாடலாக கொண்டு போகிறதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்க போகுது. இது போக இன்னும் மற்ற பாயிண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் ஒன்று ஒன்றா கொண்டு வந்துகிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.